வணக்கம். ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுமத்திற்காக Neander Selvan. இன்று வந்து நாம் குளிர்நீர் குளியலின் நன்மைகள் என்ன என்பதை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வெதர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோல்டாக இருக்குது, எழுபத்தி மூணு டிகிரி ஒப்பீட்டளவில். அதனால் நிறைய பேர் வந்து பீச்சுகளை காணோம், குளிருக்கு பயந்துட்டு குளிக்காமல் இருக்காங்க. குளிர்நீர் குளியலின் நன்மைகள் என்னவென்று பார்த்தால், ஆதிகாலம் தொட்டு ஆதி மனிதன் வந்து வெந்நீரில் குளித்ததே கிடையாது. அவன் குளித்தது எல்லாமே வந்து குளிர்நீர் தான். நம்ம வந்து தப்பாக நினச்சிக்கிறோம், ஐயோ குளிர்நீரில் குளித்தா நம்மளுக்கு சளி பிடிச்சிக்கு, காய்ச்சல் வந்துடும், வியாதி வந்து, அதெல்லாம் தவறு தவறு. குளிர்நீர் குளியலின் நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பலருக்கும் வந்து வெ ட்ரை ஸ்கின் பிரச்சனை வந்து வரும். ட்ரை ஸ்கின் பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணமே வந்து வெந்நீர் குளியல் தான். வெந்நீர் வந்து நம்ம தோலில் இருக்கும் இயற்கையான ஈரப்பதத்தை உறிஞ்சி எடுத்து விடுகிறது. அதுக்கப்புறம் நம்ம கண்ட கண்ட க்ரீம் எல்லாம் போட்டு அந்த ட்ரை அந்த வெட்னஸை மறுபடியும் கொண்டு வர, ஈரப்பதத்தை மறுபடியும் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. குளிர்நீர் குளியல் அந்த பிரச்சனைகள் வந்து கிடையாது. இயற்கையாக தோலில் இருக்கும் ஆயில், தோலில் இருக்கும் ஈரப்பதம் அனைத்துமே வந்து குளிர்நீர் குளியலில் பாதுகாக்கப்படும். பலருக்கும் முடி வந்து அடிக்கடி கொட்டும், அதற்கு காரணமும் வெந்நீர் குளியல் தான். குளிர்நீர் குளியலில் அந்த பிரச்சனை வந்து இல்லை, முடி வந்து பாதுகாக்கப்படுகிறது. அது தவிர்த்து குளிர்நீர் குளியலில் கேலரிகள் வந்து அதிகமாக எரியும். என்ன காரணம்னா, நம்ம பாடி வந்து டக்குன்னு கோல்ட் ஆயிரும். உடனே வந்து நம்ம பாடி வந்து அந்த body temperature ninety seven ninety எயிட்டில் மெயின்டைன் பண்ணலையா, அதனால் வந்து நம்ம பாடி வந்து காலரிகளை எரித்து தன் உடல் சூட்டை அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ வந்து நம்மளுக்கு அதிக அளவில் காலரிகள் இழப்பு வந்து ஏற்பட்டு நம்ம உடல் வந்து பருமன் வந்து குறையும் குளிர்நீர் குளியலால். தவிரவும் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து ஜாஸ்தியாகும். குளிர்நீரில் நீங்கள் குளிச்சிங்கன்னா உள்ளுறுப்புகளுக்கு எல்லாமே செல்லும் ரத்த ஓட்டம் வந்து சுறுசுறுப்படையும். உள்ளுறுப்புகளை சுற்றி நிறைய ரத்தம் ஓடும். இதனால் அவை வந்து மிக மிக ஆரோக்கியமாக இறங்கும். பலருக்கும் யூரிக் அமிலம் பிரச்சனை வந்து இருக்கும் பலருக்கும் குளிர்நீர் குளியல் மிக அருமையான நிவாரணம் அளிக்கும். ஏனென்றால் கிட்னி வந்து சற்று சுறுசுறுப்புடன் குளிர்நீர் குளியல் மூலம் இயங்க துவங்கும். அது தவிர்த்து மன அழுத்தம், டிப்ரெஷன் இது போன்ற பிரச்சனைகள் இருப்பார்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய பேர்த்துக்கு வேலை பளுவினால் வருது. இவர்கள் எல்லாமே வந்து குளிர்நீர் குளியலில் ஈடுபட்டார்கள் என்றால் அவர்களுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிப்பதால் மூளைக்கு அதிக அளவில் ரத்தம் செல்கிறது. இது தவிர்த்து நரம்புகள் வந்து அதிக அளவில் எலக்ட்ரிக் இம்பல்ஸ் அதையும் வந்து மூளைக்கு வந்து பாஸ் பண்ணுறதுனால அவங்க வந்து டிப்ரெஷன், மன அழுத்தம் எல்லாமே வந்து விரைவில் வந்து விலகிவிடும். பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா வெந்நீர் குளியலுங்கிற கான்செப்டே தமிழனுக்கு வந்து பழக்கப்பட்டதே கிடையாது. நாம் எல்லாமே வந்து எல்லாமே குளிர்நீரில் தான். நம்ம தாத்தா பாட்டி கிராமத்துலலாம் போனீங்கன்னா எல்லாருமே குளிர்நீரில் தான் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கடந்த ஒரு இருபது முப்பது நாற்பது வருஷமாக தான் இந்த ஹீட்டிங் சிஸ்டம் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து வெந்நீர் குளியல் வந்து இந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஆயிருக்கு. மேலை நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா அப்படித்தான். மேலை நாடுகள்லையும் வந்து வெந்நீர் குளியலுங்கிறது கிடையாது, குளிர்நீர் குளியல் தான் இருந்துச்சு. இன்றைக்கி இந்த சைபீரிய பகுதிகளில் மிக கடுமையான குளிர். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த குளிரிலும் இந்த போலார் பேர் ஜம்ப் என்று சொல்வார்கள். ஐஸ் கட்டிகளை உடைத்து அதற்குள் இருக்கும் குளிர்நீரில், ஏரிகளில் இருக்கும் மேல் மேலாப்பில் இருக்கும் ஐஸ் கட்டிகளை உடைத்து அதற்குள் இருக்கும் குளிர்நீரில் அனைவரும் குளிர்காலத்தில் இறங்கி ஒரு நீச்சல் அடிப்பார்கள். அப்படி செய்தால் அந்த குளிர்காலம் முழுக்க அவர்களுக்கு இம்யூனிட்டி அதிகரித்து வியாதிகள் சளி எல்லாம் பிடிக்காது என்பது அவர்கள் நம்பிக்கை. அது உண்மையும் கூட. ஆக அவர்கள் அந்த அளவுக்கு இருக்கிறார்கள். நாம் என்ன செய்கிறோம்? நம்ம வந்து வெந்நீரில் குளிச்சுட்டு உடனே சளி பிடிச்சிக்கும், மழையில் நனைஞ்சா சளி பிடிச்சிக்கும், இந்த மாதிரி வந்து நாம் நம்பிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து முடிந்தவரை குளிர்நீரில் நாம் அனைவரும் குளிப்பது நம் அனைவரின் உடல் நலத்திற்கும் மிக நன்மை அளிப்பது. நன்றி, வணக்கம்.